Rajkumar Rajeevikanth. உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாட்டில் தற்பொழுது மிகவும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயமான செம்மணியினுடைய மனித படுகொலி தொடர்பாக அனைவரும் தங்களது கரிசனைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் எங்கு அநியாயங்கள் நடந்தாலும் அதற்காக குரல் கொடுக்கின்ற மாண்புமிகு மலையக சமூகத்தினர் இங்கு இந்த ஐநா சபைக்கு முன்பாக சர்வதேசத்திடம் இதற்கான நீதி வேண்டி ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதில் நானும் அவர்களுக்கு துணையாக கலந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த செம்மணி படுகொலையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசுவாமி அவர்களுடைய பாலியல் பலாத்கார கொலையினுடைய குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற இராணுவ வீரர் நேரடியாக சாட்சியம் அளித்ததின் ஊடாக இந்த செம்மணியை நாங்கள் அணுக வேண்டும் என்கின்ற பார்வை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக நானூறு தொடக்கம் அறுநூறு வரையிலான பொதுமக்களை தங்களுடைய மேலதிகாரிகள் கொலை செய்து தங்களிடம் தருவார்கள், தாங்கள் இங்கு கொண்டு வந்தவர்களை புதைத்திருக்கின்றோம் என்று சாட்சியை வழங்கியிருந்தார். அதன் பிற்பாடு சர்வதேச நிறுவனங்கள், சர்வதேச மன்னிப்பு சபை உட்பட இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டளவிலே அகழ்வு பணிகளில் ஈடுபட்டு பதினைந்து வரையிலான பதினைந்து தொடக்கம் பத்தொன்பது வரையிலான எண்புக்கூடுகளை அப்பொழுதே கண்டுபிடித்திருந்தார்கள். அது மட்டுமன்றி இன்று மீண்டும் ஒரு கட்டிடத்திற்காக அங்கு வேலை நடக்கும் பொழுது சில மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அதற்காக வழக்கு தொடுக்கப்பட்டு பின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இந்த அகழ்வு பணிகளினூடாக நேற்று வரை தொண்ணூறு மனித எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு இன அழிப்பின் சான்றாக, ஒரு இனத்தின் மேல் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் இங்கு பல சிங்கள சகோதரர்கள் எங்களோடு பேசும் பொழுது அல்லது எங்களோடு தர்க்கம் செய்யும் பொழுது விடுதலை புலிகளின் கொலைகளை பற்றியெல்லாம் பேசுகின்றார்கள். அதுவல்ல இங்கு பிரச்சனை. விடுதலை புலிகளை அரசாங்கம் பயங்கரவாத இயக்கம் என்று முத்திரை குத்தி இருக்கின்றது. ஆனால் பாதுகாப்பு படையினர் என்ற பெயரிலே மக்களை பாதுகாக்க வந்தவர்கள் கொலை செய்திருந்தால் அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த நாட்டிலே இன்று இராணுவ வீரர்கள் வெற்றி வீரர்களாக அனைவராலும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதே நாட்டில் இருக்கின்ற பிரஜைகளை கொன்றொழித்தவர்களை வெற்றி வீரர்களால் எவ்வாறு கொண்டாடுவது என்ற கேள்வி ஒரு சமூகத்துக்கு இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் இன்று சோமரத்ன ராஜபக்ச உயிரோடு இருக்கின்றார். அவர் உத்தரவிட்டதாக சொல்லக்கூடிய உயர் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய ரீதியிலே முப்படை தளபதியாக இன்றைய ஜனாதிபதி இருக்கின்றார். எனவே இதற்கான விசாரணைகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். இந்த பாரிய குற்றங்களை இழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இதற்காக உள்நாட்டு பொறிமுறை சரியான முறையிலே வேலை செய்யவில்லை என்பதை தமிழ் மக்களாகிய நாங்கள் உணர்கின்றோம். இன்று இங்கிருக்கின்ற எங்களுடைய மலையக சகோதரர்கள் அதனை உணர்கின்றார்கள். எனவேதான் சர்வதேச நீதி விசாரணை ஒன்று வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இங்கு அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அப்பாவி பொதுமக்கள் மேல் நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள், கொலைகளுக்கான நீதி கிடைத்தே ஆக வேண்டும் என்ற கோரிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
இடத்திலே கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த நாட்டிலே இன அழிப்பு ஒன்று நடைபெற்று இருக்கின்றது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் செம்மணி என்பது எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஆகவே இங்கே ஆண்ட ஆளும் ஆட்சி ஆளர் எவரையுமே நாங்கள் நம்ப போவதில்லை. ஏனால் கொலைகாரனிடமே நாங்கள் நீதியை கோர முடியாது. அதனால் தான் நாங்கள் சர்வதேச விசாரணை ஒன்று தேவை என்று நாங்கள் சொல்கின்றோம். நாங்கள் இருநூறு வருட வரை வரலாற்றை கொண்ட மலையக மக்களாக இருந்தாலும் இந்த நாட்டின் தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் இந்த நாட்டில் அரச பயங்கரவாதம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்ற என்பது மிக சிறந்த சான்றுதான் செம்மணி. ஆகவே இங்கு கொலை செய்யப்பட்ட அனைவருக்குமே ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது போராட்டம். ஆகவே சர்வதேச விசாரணை ஒன்று அவசியம் என்பதுதான் எங்களது கோரிக்கை. உங்களுக்கு தெரியும், நான் புதிதாக சொல்ல வேண்டியதில்லை. சிறு பாலகன் முதல் முதியோர்கள் வரையான மனித எச்சங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இவ்வாறான அநீதி, அட்டூழியம், ஒரு அடக்குமுறை, ஒரு ஒழிப்பு, இன ஒழிப்பு, இன அழிப்பு எங்கே இடம்பெறும்? அப்படி இருந்தும் கூட யுத்தம் நிறைவு பெற்று இன்று இவ்வளவு காலம் ஆகியும் கூட ஒரு நீதி நியாயம் கிடைக்கவில்லை. ஆனால் சகோதரத்துவத்திற்காக ரயில்களில் பயணம் சென்று கொண்டிருக்கின்றது இந்த அரசு. அவ்வாறாக ரயில் பயணங்கள் சென்று சமாதானத்தையோ நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியாது. நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் உண்மையை கண்டறிய வேண்டும். எங்களிடமிருந்து இவ்வாறான ஒரு குற்றம் இடம்பெற்றது என்பதை இந்த அரசு, இந்த அரசு பயங்கரவாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறாக ஏற்றுக்கொள்ளும் போதுதான் உண்மையை கண்டறிய முடியும், நம்பிக்கை ஏற்படும். ஆகவே நாங்கள் வெறுமனே காட்சிகளுக்காக சமாதானத்தை கட்டியெழுப்புகின்றோம், நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புகின்றோம் என்ப இந்த பொய்யான செயற்பாடை அரசு எப்பொழுது நிறுத்தப் போகின்றது? இந்த அரசும் சரி, கடந்த அரசுகளும் சரி. ஆகவே உண்மையை கண்டறிய வேண்டும். இங்கே படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே இது தமிழர்களுக்காக மட்டும் இடம்பெற்றதல்ல, இங்கே வாழும் அனைத்து மக்களுக்காகவும் அரச பயங்கரவாதம் இடம்பெற்றிருந்தால் அதற்காக எங்கள் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வீரசிங்கம், நான் வீரசிங்கம். இன்று இந்த போராட்டத்தை நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபை காரியாலயத்துக்கு முன்னால் ஏற்பாடு செய்ததற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். செம்மணியில் புதைக்குழிகள் அகழ்ந்தெடுக்கப்படுகின்றன. இன்று மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அவை யார், அவை யாருடைய எச்சங்கள், என்ன நடந்தது அவர்களுக்கு, எப்பொழுது நடந்தது, ஏன் அப்படி அவர்கள் புதைக்கப்பட்டார்கள் தொடர்பான விவரங்கள் எங்களுக்கு தேவை. அந்த இறந்தவர்களுக்கு நியாயம் தேவை. ஆகவே இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பாக எங்களுக்கு திருப்தியான நம்பிக்கை இல்லை. என பக்க சார்பான விசாரணைகள் தான் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். ஆகவே இன்று வடக்கு கிழக்கில் உள்ள மாவட்டங்கள் தோறும் அங்குள்ள மக்கள் இந்த சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இந்த இறந்து போன மக்களுக்கு நியாயம் கேட்டு உண்மையை கண்டுபிடிப்பதற்காக இன்று ஒரு போராட்டம் கொண்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக நாங்களும் இன்று கொழும்பில் இந்த அமைதி போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதனூடாக நாங்கள் ஏற் நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த இறந்த மக்களுக்கு எங்கு இறந்திருந்தாலும் இந்த தோண்டப்படும் எச்சங்களை அடிப்படையாக கொண்டு யார் இவர்கள், ஏன் கொல்லப்பட்டார்கள் என்ற உண்மையையும் இதற்கான நியாய நியாயத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்காக, அழுத்தம் கொடுப்பதற்காகவே தான் நாங்கள் இந்த இன்று இன்று இந்த போராட்டத்தை செய்திருக்கிறோம். நன்றி.
මෙයින් බැනර් එකක් තියෙනවා විනාඩි දෙකක් විතර.
මම ඇන්තනි ජේසුදාසන්, මාண்புமிகு මලයගම් ජනතා සිවිල් එකමුතුවේ සමාජිකයෙක්. අද දවසේ අපි විශේෂයෙන් මේ එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ මේ කාර්යාලය ඉදිරිපිටට ආවේ ජාත්‍යන්තර විසඳුමක්, ජාත්‍යන්තර යාන්ත්‍රණයක් බලාපොරොත්තු වෙමින්. දැන් ලංකාවේ මෙවැනි සිදුවීම් ගණනාවක් සිදු වෙලා තිබුණත් අපි අභ්‍යන්තරව කරපු පරීක්ෂණ වලින් කිසිම තීන්දුවක් හෝ එහෙම නැත්නම් සාධාරණයක් ජනතාවට ඉටු වෙලා නැහැ. දැන් මේ වෙනකොට කතා කරන ලංකාවේ සෙම්මනි සමූහ මිනිවල පිළිබඳව දැන් පරීක්ෂණ ගණනාවක් සිදුවෙමින් පවතිනවා. ඒතර එක අවස්ථාවකදී අපිට දකින්නට තිබුණා අම්මා කෙනෙක් දරුවෙක්ව තියාගෙන ඉන්නවා වගේ ඇට සැකිල්ලක්, ඒ වගේම ස්කූල් බෑග්ස්. ඒතර මේවා කොහොමද සිද්ධ වුනේ කියන එක පිළිබඳව පැහැදිලි ගැටලුවක් තිබෙනවා. ඉතින් මේක නිකන් වහලා යන්න පුළුවන් දෙයක් නෙමෙයි. වගකිය යුතු රජයක් හැටියට දැන් මේ රජය පත් වුණේ අපි සියලු ප්‍රශ්නවලට විසඳුම් සොයනවා, සමගිය සහ සහජීවනය ඇති කරනවායි කියන පොරොන්දුව මත තමයි රජයට බලයට පත් වුණේ. ඉතින් රජයට වගකීමක් තියෙනවා මේ පිළිබඳ විශේෂ අවධානය යොමු කරන්න. ඒ වගේම ජාත්‍යන්තර සංවිධානවලට අපි කියන්න කැමති මානව හිමිකම් ප්‍රකාශනය පදනම් කරගනිමින් ලෝකය මෙවැනි ඝාතන සිදුවීමට ඉඩ දෙන්නට බෑ. මේ ලෝක රටවල් වල මේ වෙනකොටත් සිදු වෙනවා. ඉතින් මේවා දිගින් දිගටම සිදු වෙන්නට බෑ. මේක සිදුවෙන එක පිළිබඳව පුළුල් පරීක්ෂණයක් කරලා නැවත මෙවැනි සිදුවීම් නොවීමට වග බලා ගන්නා වගේම කවුද මේක කරේ? මේක පිටිපස්සේ කවුද ඉන්නේ? ඇයි මේ දේ ඒගොල්ලන්ට කරන්නට ඉඩ දුන්නේ කියන කාරණාව පිළිබඳව සොයා බැලීමක් කරලා එසේ මේ ඇටසැකිලි වල අයිතිකාරයෝ ඉන්නවා නම්, ඒ පවුල් වල අය ඉන්නවා නම් ඒගොල්ලන්ට තමුන්ගේ ආගමික වතාවන් කරලා ඒ දේවල් තමුන්ගේ ඉතින් නිදහස් කරගන්නට අයිතියක් තියෙන නිසා ඒගොල්ලන්ට ඒ දේවල් සඳහා ඉඩ ලබා දිය යුතුයි. දැන් මේ වෙනකොටත් අපි අපි ඉන්නේ කීප දෙනයි බලනකොට ආරක්ෂක නිලධාරීන් ඉන්නවා අපිට වඩා වැඩියෙන්. ඉතින් මේ උනන්දුව අරකටත් තියෙන්නට ඕන. ඒ වගේ තියෙන තත්ත්වයන් පිළිබඳ සොයා බැලීමට අර උනන්දුවක් තියෙන්නට ඕන. ඒ නිසා අපි රජයෙන් ඉල්ලනවා ඕගොල්ලන් පරීක්ෂණයක් කරන්න. නමුත් ජාත්‍යන්තර සංවිධාන වලින් අපි ඉල්ලනවා ජාත්‍යන්තර පරීක්ෂණයක් අවශ්‍යයි. නැතුව මේ ප්‍රශ්නයට නිසි විසඳුමක් ලබා ගන්නට බෑ. ඒ නිසා අපි මාන්මික මලයගම් ජනතා සිවිල් සංවිධානය දවසේ උතුරු නැගෙනහිර ප්‍රදේශවල කරන අරගලයට අපේ සහයෝගය දක්වනවා. ඉතින් අපි පීඩා විඳින මේ වෙනකොට අවුරුදු දෙසීයක් ගත වෙලත් පීඩා විඳින සමාජයක් හැටියට මෙවැනි රටේ සිදුවෙන මෙවැනි සිදුවීම් වලට අපි විරුද්ධව කටයුතු කරනවා. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා මේ තුල යම් විසඳුමක් සඳහා ජාත්‍යන්තර සහ ශ්‍රී ලංකාව රජය යොමු වෙයි කියලා.